Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி ஒரு blousecutting தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ வாங்க எப்படி ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ப்ளவுஸ் கிளாத்தை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ஃபோல்டிங் வந்து என் சைடு இருக்க மாதிரி, ஓப்பன் சைடு வந்து எனக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி நான் கிளாத்தை மடித்து போட்டிருக்கேன். கீழே ராயஜஸ் ஈவனாக இல்லாட்டி அதுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஃபோல்டிங்க்காக வந்து ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருந்து தான் வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து மார்க் பண்ணணும். ப்ளவுஸோட உயரம் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக சேர்த்து மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸோட நெக்கு வித்து வந்து நான் ரெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து முக்கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக் நெக் ஹைட்டு வந்து பத்தரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய சைஸ் ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து நெக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் கஸ்டமர் வந்து ஷோல்டர் விலகுதுன்னு சொன்னதுனால நான் ரெண்டரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் ஹைட்டு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சீடியை வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் வளைவு வந்து ஒன்பது இன்ச்சு, அது வர்ற இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு மார்க் பண்ண இடத்துலேருந்து செஸ்ட் வித்து வந்து பத்தரை இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக்கு சீடியை வச்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக்கோட மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். டீப் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நெக்கோட இறக்கம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கும்போது வந்து நெக்கு வந்து அதோட வித்து வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ஷோல்டர் வந்து நமக்கு கலண்டு விழுகாது. இப்போ அப்படியே வந்து கீழே ரா எட்ஜஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரா எட்ஜஸ் வந்து கட் பண்ணி விட்டுட்டு செஸ்ட் ரவுண்டுக்கிட்ட ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதும் போல் கிளாத்தை வந்து ரெண்டு மடிப்பு இருக்கிறத இன்னொரு மடிப்பாக போட்டு நாலு மடிப்பாக மடித்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் ஃபோல்டிங்க்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதில் இருந்து ஸ்லீவோட உயரம் வந்து ஏழு இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து ஏழரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆம்கோல் உயரம் மார்க் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணதில் வந்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து ஒன்பது இன்ச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம் ரவுண்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒன்பது இன்ச்சு வருது. அதை வந்து மார்க் பண்ணுறதுக்கு இடம் பத்தாதனால கொஞ்சம் கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். கிளாத்து பத்தாதப்ப வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு சைடு வந்து அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாகவும் போட்டுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபோல்டிங்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பேக் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். பேக் ஆம்கோல் வரைஞ்சதுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த்து வந்து நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். கை வந்து ரொம்ப சுருக்கம் விழுகுதுன்னா நீங்கள் அரை இன்ச்சில் வந்து டெப்த்து கொடுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கால் இன்ச்சு போதுமானதாக இருக்கும். இப்போ ஸ்லீவோட ரவுண்டு வந்து ஆறரை இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆம்கோல் கிட்ட ஒரு சிசர் கட்டும் சென்டரில் ஒரு சிசர் கட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரைட் சைடு ராங் சைடு எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுக்கறதுனால வந்து நான் ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து இப்போ கட் பண்ணலை. ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஆம்கோல் டெப்த் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேக் பீஸை அப்படியே வந்து கிராஸாக போட்டுட்டு நம்ம வந்து பேக்கில் என்ன அளவு மார்க் பண்ணமோ அதே அளவை வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு கிட்ட அதுக்கு ஆப்போசிட் சைடு ஷோல்டரு இது எல்லாமே இதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவில் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறரை இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல நெக்கு வித்து வந்து ரெண்டரை இன்ச்சு அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பேக்கு ஆம்கோல் வந்து வரைஞ்சோம்ல, அதுக்கு உள்ளே ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
அரை இன்ச்சில் மார்க் பண்ணோம்ல அந்த லைனும் செஸ்ட் ரவுண்டு ஒன்றா மீட்டப் ஆகிற மாதிரி சீடியை வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு. ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்ட் நெக்கு நம்ம சீடியை வச்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சீடியை வச்சு தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். தையலோடு சேர்த்து ஃப்ரண்ட்டோட ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளவு வருதோ அந்த அளவை எடுத்துக்கிட்டு தையலுக்காக எக்ஸ்ட்ரா மட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பஸ்ட்டு வித்து மார்க் பண்ணுறதுக்காக ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த மிட் பாயிண்ட்டில் டாட்டோட ஹைட்டு வந்து மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணதில் சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்திருக்கேன். பட்டி வந்து கொஞ்சம் பெருசாக மேலே வந்து ஏறின மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து டேப்பை வச்சுட்டு வளைச்சி அஞ்சரை இன்ச்சு வர்ற இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் டாட் வந்து நாலு இன்ச்சுன்னு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். கப் சைஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதோட வித்து வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி இருக்க மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ தான் ஃப்ரண்ட்டோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து லூஸ் விழுகுதுன்னா ஃப்ரண்ட் சைடு கால் இன்ச்சும் ஷோல்டர்கிட்ட வந்து கால் இன்ச்சும் வந்து நீங்கள் மார்க் பண்ணி கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாட்டுக்கிட்டேலாம் நம்ம வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். மார்க் பண்ணும்போதே வந்து நம்ம சிசர் கட்லாம் கொடுத்து வச்சுக்கிட்டோம்னா தைக்கிறப்ப வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி உள் சைடு வெளி சைடும் எது வருது எந்த பீஸ் வருங்கிறதையும் நீங்கள் வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பட்டி தான் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை வந்து போட்டுட்டு பட்டியோட லென்த்து வந்து எவ்வளவோ அதை வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் கிட்ட நெக்கு இது எல்லாமே ஆம்கோல் ரவுண்டு இது எல்லாமே கரெக்டாக வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் ஒழுங்காக வைக்காமல் வந்து நீங்கள் மெஷர் பண்ணீங்கன்னா அளவுகள் வந்து மாறிடும், எக்ஸ்ட்ரா கூட வந்துடும். அந்த மாதிரி வச்சுட்டு பட்டியோட லென்த்து வந்து எவ்வளோ வருதோ அது கூட வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ ரிமைனிங் மிச்சம் இருக்கிற கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட லென்த்து வந்து ஒன்பதரை இன்ச்சு வந்துச்சு. அது கூட அரை இன்ச்சு சேர்த்து நான் பத்து இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே மடித்து அடிக்கிறதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு இன்ச்சு வரைக்கும் கூட கொடுத்துக்கலாம். கிளாத் அதிகமாக இருந்தால் ஒரு இன்ச்சு வரைக்கும் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு வந்து நாலு இன்ச்சு, அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் பட்டியோட ஹைட்டும் நாலு இன்ச்சு வருது, அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டரில் வர்ற பட்டி வந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச்சு மட்டும் இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் பட்டி வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தட் இது. நாற்பது சைஸ் உள்ளவங்க இதே மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பட்டியும் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸும் ஹூக் பீஸும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரிமைனிங் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸும் ஹூக் பீஸுக்கும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட வித்து வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.